நாடு முழுவதும் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் மற்றும் பொறுப்பாளர்களை நியமனம் மாற்றி அமைக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு பாஜகவிலும் புதிய தலைவர் விரைவில் தேர்வு செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தை அதிர வைத்திருந்தது. இந்நிலையில் தற்போது தமிழக பாஜக கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து அண்ணாமலையை தேசிய மேலிடம் நீக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அவருக்கு பதிலாக எம் எல் ஏ நயினார் நாகேந்திரனை புதிய மாநில தலைவராக நியமிக்க பாஜக மேலிடம் தற்போது முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாக இருப்பதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.